அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடன் இன்னும் கவலைகள் நீங்க காலை மூணு முறை மாலை மூணு முறை உதவும் சிறப்பு. அபு சயீத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கவலையும் கடனும் என்னை பிடித்து கொண்டன என்று கூறினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உமக்கு ஒரு வாசகத்தை கற்றுத்தருகிறேன், அதனை நீர் கூறினால் அல்லாஹ் உம்முடைய கவலையை போக்கி வைப்பான், உம்முடைய கடனை நிறைவேற்றி வைப்பான் என்று கூறினார்கள். கற்றுத்தாருங்கள் நாயகமே என்று அம்மனிதர் கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை அவருக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். பின்பு அந்த மனிதர் கூறுகிறார், நான் இந்த துவாவை ஓதி வந்தேன், அல்லாஹத்தாலா என் கவலையும் நீக்கி வைத்தான், கடனையும் அடக்கி செய்தான். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வ அஊது பிக மினல் அஜிஸி வல் கஸ்லி வ அஊது பிக மினல் ஜுபுனி வல் புஹ்லி வ அஊது பிக மினல் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். பொருள் இருக்கு பாருங்க. ஏ அல்லாஹ், நிச்சயமா நான் கவலை, சஞ்சலம் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இயலாமை, சோம்பல் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். கோழைத்தனம், கஞ்சத்தனத்தம் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். கடன் பாரம், மனிதர்களின் அடக்குமுறை ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். கடன் சுமை நீங்க, இது இன்னொரு துவா. அல்லாஹும்ம அக்ஃபில்னி பி ஹலாலிக வன் ஹராமிக வ அக்னினி பி ஃபல்லிக அம்மன் சிவாக. பொருள், யா அல்லாஹ், என்னை ஹராமானதை விட்டும் காப்பாற்றி ஹலாலானங்களை கொண்டு என்னை போதுமாக்கி வைப்பாயாக. மேலும் உன் நற்கொடை கொண்டு உன்னை அல்லாத வேறு எவரிடம் தேவையாக்கி விடாதே. இதெல்லாம் கடனுக்கும் கடன் சுமை நீங்கவும் கவலை நீங்கவும் இந்த துவா ஓதி துவா செய்யுங்க. அல்லாஹ்விடம் உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து எல்லாமே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.